வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஒரு படம் எடுத்தா இப்படி எடுக்கணும். ஒரு சமூக அவல பிரச்சனையை தீர்த்து வச்ச படம். சினிமாவை ஏனோ தானான்னு எடுக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி என்ன படம், என்ன சமூக அவலத்தை ஒழிச்சு கட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த காலத்தில் மெட்ராஸ் பட்டணத்தில் கை ரிக்ஷா ரொம்ப அதிகம். டிராவல் பண்ணுறதுக்கு செலவு கம்மியாக இருந்த விஷயம். பக்கமாக போயிட்டு வர்றதுக்கு சுலபமாக கிடைச்ச டிரான்ஸ்போர்ட் அதுதான். மெட்ராஸில் மக்கள் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல எல்லாம் இந்த கை ரிக்ஷா வண்டிகள் நிறைய இருக்கும். இன்னைக்கு ஆட்டோ ஸ்டாண்டு பிரபலமாக இருக்கிற மாதிரி கை ரிக்ஷா ஸ்டாண்டு எல்லா இடத்துல இருந்துச்சு. தனியால மட்டுமல்ல, ஒரு குடும்பமே டிராவல் பண்ண கை ரிக்ஷா ஓடுன காலம் அது. இதில் என்ன கொடுமைனா கை ரிக்ஷாவை ஒரு மனுஷன் இழுத்துட்டு போகிறது தான். மாஞ்சு மாஞ்சு வெயில் மழைன்னு பார்க்காம இழுத்துட்டு ஓடணும். இதில் நிறைய கை ரிக்ஷா தொழிலாளிகள் செருப்பே போட மாட்டாங்க. ஓட்டமாக ஓடி ஓடி அடுத்த சவாரிக்காக வெயிட் பண்ணுவாங்க. அப்படி கஷ்டப்பட்டாதான் அவங்க குடும்பத்து வயிறே நிறையும். பாபு படத்தில் பாலாஜி பேசுகிற மாதிரி ஒரு வசனம் வரும்.
ரிக்ஷாலேயே போலாம்ப்பா.
நோ, ரிக்ஷாவலியா? மனுஷனை மனுஷன் இழுக்கிறதா? வேண்டாம். ஐயா ஐயா,
என்ன இது, ஒரு மனுஷனை ஒரு மனுஷனே இழுத்துட்டு போறதான்னு கேட்பார். அது ஒரு சாதாரண வசனம் இல்லை. கைரிக்ஷா தொழிலாளிகளோட அவலத்தை கஷ்டத்தை சொன்ன வசனம். வெள்ளைக்காரன் காலத்துல இருந்தே இந்த கைரிக்ஷா தொழில் ஜம்முன்னு நடந்துட்டு தான் இருந்துச்சு. சுதந்திரம் அடைஞ்சு பல வருஷம் ஆகியும் பல அரசாங்கங்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சும் யாரோட கவனத்துக்கும் இது வராம போனதுதான் கொடுமையான விஷயம். மனுஷனை மனுஷனே இழுத்துட்டு போற இந்த கைரிக்ஷா தொழிலுக்கு ஒரு மாற்றமே இல்லையா? எப்பத்தான் இதுக்கு விடிவு காலம்? ஒரு மாட்டோட வேலையத்தான் ஒரு கைரிக்ஷா தொழிலாளி செஞ்சுட்டு இருந்தான். மாடா உழைச்ச மனுஷனை ஒரு மனுஷ தொழிலாளியா மாத்துனது எப்போ? அதுக்கு முன்னால ஒரு சின்ன வரலாறு. கேரளாவில் கேசவதேவன் ஒரு மலையாள எழுத்தாளர் இருந்தார். 1942வது வருஷம் அவர் எழுதின ஒரு நாவல் தான் ஓடையில் நின்று. இதுக்கு என்ன அர்த்தம்னா சாக்கடையில் இருந்துன்னு அர்த்தம். இந்த மலையாள நாவலை இயக்குனர் சேது மாதவன் திரைப்படமாக எடுத்தார். சத்யன், பிரேம் நசீர், KR Vijaya எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல தான் நடிகர் சுரேஷ் கோபி கூட அறிமுகம் ஆனார். பெரிய பேரும் புகழும் வாங்கி கொடுத்துச்சு இந்த படம். இந்த திரைப்படம் வெளிவந்த வருஷம் 1965. தமிழ் சினிமாவில் படித்த டைரக்டர், ஒரு வித்தியாசமான சிந்தனைகள் நிறைஞ்சவர் AC Tirulokchandar. இவரோட பார்வைக்கு வந்த படம் தான் இந்த ஓடையில் நின்று மலையாள படம். படத்தோட கான்செப்ட் திருலோக்க உலுக்கிருச்சு. அந்த ஹீரோ கேரக்டர் திருலோக்க ரொம்பவே பாதிச்சது. இந்த படத்தை கண்டிப்பா தமிழ்ல எடுக்கணும்னு முடிவு பண்ணினார் திருலோகச்சந்தர். தமிழ்ல இந்த மாதிரி சப்ஜெக்டை எல்லாம் சில சமயம் ரசிகர்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தயாரிப்பாளர்கள் கூட பணம் போட்டு ரிஸ்க் எடுக்க விருப்பப்பட மாட்டாங்க. அதனாலேயே திருலோகச்சந்தர் எடுத்த ரிஸ்க் தான் பாபு படம். தன்னோட சினி பாரத் புரொடக்ஷன் சார்பாகவே படத்தை தயாரித்தார்.
ஒரு கை ரிக்ஷா தொழிலாளி படுற கஷ்டத்தை இந்த படம் சொன்ன அளவுக்கு வேற படம் இல்லைன்னு தான் சொல்லணும். கை ரிக்ஷா தொழிலாளியா சிவாஜி வாழ்ந்து காட்டின படம் பாபு. சும்மா உப்புக்கு வந்துட்டு போயிடல, பல பிராக்டிஸ் செயல்பாடுகளை செஞ்சு பார்த்துட்டு தான் செஞ்சிருந்தார் சிவாஜி. ஒரு பாடத்துல சிவாஜி அடிச்சு பிடிச்சு வேகமா ரிக்ஷா ஓட்டிட்டு வர மாதிரியான ஒரு காட்சி. ரொம்ப வெயில்ல கை ரிக்ஷா இழுத்து நடிச்சார். நெஞ்சு வலிக்க சிவாஜி உட்கார்ந்துட்டார். இயக்குனர் திருலோகச்சந்தர் பதட்டமாயிட்டார். இந்த வேலை பழக்கம் இல்லை, அதனால கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாராம் சிவாஜி. நாள் முழுக்க கை ரிக்ஷா இழுக்கிற தொழிலாளிகளை நினைச்சு பாருங்க. சமூகத்துல மேலோட்டமா பார்த்துட்டு போயிடுற விஷயம்தான். மனசு வச்சு சிந்திக்கிறப்பதான் சில வழிகளை புரிஞ்சுக்க முடியும். பாபு படத்துல சிவாஜி உழைச்ச உழைப்பு ஒரு 10 பட உழைப்புக்கு சமமாகும். கைரிக்ஷா தொழிலாளிகளோட உழைப்பையும் வேதனையையும் நல்லா உணர வச்ச படம் பாபு. சென்னையில படிக்காத பாமரர்களோட நிரந்தர வேலை வாய்ப்பு, வருமானம் எல்லாம் இந்த கை ரிக்ஷா தொழில் கொடுத்துட்டு வந்துச்சு. ஆனா அதே சமயம் மாடு இருக்கிற இடத்துல மனுஷனை நினைச்சு பார்த்தா அது எவ்வளவு வேதனையான விஷயம். மாடு இழுக்கிறது கூட தப்பு தான். அந்த மாட்டோட பலம் கூட இல்லாத மனுஷன் கை ரிக்ஷா இழுக்கிறது ஒரு சமூக அவல நிலைதானே. சென்னையிலும் கடலூரிலும் 2000க்கும் அதிகமான கை ரிக்ஷா ஓடிட்டு இருந்துச்சு அந்த காலத்துல. சென்னை நகரத்துல ஒரு பலமான மனுஷனை உட்கார வச்சு நோஞ்சான் உடம்பு தொழிலாளி இழுத்துட்டு போற காட்சிகளை எல்லாம் பார்க்கறது அப்போ ஒரு ரொம்ப சர்வ சாதாரணமான விஷயம். கேவலமான பேச்சுகளுக்கெல்லாம் ஆளாகணும். 1973ல இருந்த தமிழக அரசு இந்த கைரிக்ஷா தொழிலை ஒழிக்க முன் வந்துச்சு. கைரிக்ஷா தொழிலாளிகள் எல்லாம் தங்களோட கைரிக்ஷாக்களை ஒப்படைச்சிட்டு புதிய சைக்கிள் ரிக்ஷாக்களை வாங்கிட்டு போனாங்க. இந்த நிகழ்வு ராஜாஜி மண்டபத்தில் நடந்துச்சு. பெரிய கூட்டமா வந்து அவங்க கலந்துகிட்டது ஒரு வரலாற்று நெகிழ்வான சம்பவம் ஆகும். தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி இந்த கை ரிக்ஷாவை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்துல நினைவு பொருளா வச்சார். கை ரிக்ஷாவுக்கு பதிலா 3 சக்கர கை ரிக்ஷா அதிகம் வந்தது அதுக்கு பின்னாலதான். நிஜமா எந்த சம்பவத்தை பார்த்தாலும் அந்த நிகழ்வை விட சினிமாங்கிற ஒரு சலன படம் விளைவிக்கிற பாதிப்பு அதிகம். பாபு படத்தை பார்த்தவங்களுக்கு அதோட தாக்கம் இல்லாம இருக்காது. கை ரிக்ஷா ஒழிப்புக்கும் மறைமுகமா பாபு படம் விளைவிச்ச ஒரு பாதிப்பும் காரணமா இருந்திருக்கலாம். மனுஷனை மனுஷனா இழுக்கிறதாங்கிற அந்த ஒரு வரிவசனம் சாதாரணமான ஒண்ணு கிடையாது. அதுக்கு பின்னால நிஜமாகவே ஒரு வரலாறு இருக்குது. ஒரு படம் எடுத்தா இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு ஆரம்பத்தில் சொன்னதுக்கு காரணம் இதுதான்.